இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய தோற்ற மாற்றம் உருமாற்ற விழாவை, இந்த தாய் திருஅவை இன்றைய நற்செய்தியின் வழியாக தவக்காலத்திலே கொண்டாடுகின்றோம். ஆண்டவருடைய தோற்றம் மாற்றம் எதை எடுத்துச் சொல்கிறது? ஒன்று, கடவுளை நம்ப வேண்டும். இரண்டாவது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். மூன்றாவது, நம்முடைய பாவத்தை விட்டுவிட வேண்டும். இதுதான் இன்றைய மூன்று வாசகங்களின் மைய கருத்தாக இருக்கின்றது. ஆண்டவருடைய தோற்றம் மாற்றம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும். மூன்றாவதாக பாவத்தை விட்டுவிட வேண்டும். ஒரு இளைஞன் ஒரு குருவை போய் சந்திக்கிறார். குருவே, நான் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை அடையணும், அதற்கு எனக்கு வழிகாட்டுங்க. நான் செய்கிற பாவங்கள் என்னை பிடித்திருக்கின்றன, என்னை போட்டு அமிழ்த்துகின்றன. எனவே நான் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை சொல்லுங்கள். இந்த எப்படி இந்த பாவம் என்னை பிடித்திருப்பதை எப்படி விடுறது அப்படின்னு கேட்குறாரு. காரணம் அந்த இளைஞனுக்கு சில சபல புத்திகள், சில பாவங்கள் செய்து கொண்டே இருப்பார். எனவே தான் அவர் சொல்கிறார், நான் பாவங்கள் என்னை பிடித்திருக்கின்றன, நான் என்ன செய்கிறது, நான் முன்னேற முடியாமல் இருக்கிறேன்னு. அந்த குரு இளைஞனை அப்படியே கூட்டிக்கிட்டு தோட்டத்து பக்கம் போகிறார். தோட்டத்து பக்கம் போய் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த குரு என்ன செய்கிறாருன்னா, ஒரு தென்னை மரத்தை பிடிச்சி அப்படியே கட்டி பிடிக்கிறார். ரெண்டு கையையும் சேர்த்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த இளைஞனை பார்த்து, இளைஞனே, இந்த தென்னை மரம் என்னை விழமாட்டுது, என்னை கட்டி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. இவர் போய் தென்னை மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாரு, தென்னை மரம் என்னைய கட்டி பிடிச்சிருக்கு இளைஞனே, என்னை விடவே மாட்டுது தென்னை மரம் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த இளைஞன் சொல்கிறான், குருவே, என்ன அப்படி பேசுறிய, நீங்கள் தானே போய் தென்னை மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அது எப்படி உங்களை கட்டி பிடிச்சிருக்குது, நீங்கள் என்ன அப்படி பேசுறிய, நீங்கள் பேசுகிறதே சரியில்லையே அப்படின்னு அந்த இளைஞன் குருவிடம் சொல்கிறான். அப்பொழுது அந்த குரு அந்த இளைஞனாகிய அந்த சிஷ்யனிடம் சொல்கிறார், இளைஞனே, இதே போன்றுதான் பாவம் உன்னை பற்றி கொள்ளவில்லை, பாவம் உன்னை பிடிக்கவில்லை, நீ தான் பாவத்தை பிடிச்சி வச்சிருக்கிறா. நீ பாவங்கள் செய்கிறாய், அதனால்தான் நீ அதை விட்டு வெளியில் போக முடியாமல் இருக்கிறாய். பாவங்கள் உன்னை பிடிக்கவில்லை, நீதான் பாவத்தை பிடித்திருக்கின்றார். அந்த குரு அந்த தென்னை மரத்தை பிடித்திருக்கின்றார், தென்னை மரம் இவரை பிடித்திருக்கவில்லை என்று சொல்லி அந்த இளைஞனுக்கு அறிவுரை சொல்லி கூறி அனுப்பினாராம். பாவங்கள் உன்னை பிடிக்கவில்லை, நீதான் பாவத்தை பிடித்திருக்கின்றாய். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவ காலத்தில் இருக்கின்றோம், மனமாற்றத்தின் காலத்திலே இருக்கின்றோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையிலே நல்ல விதமாக பயிற்சிகளையும் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் ஆன்மீக படியிலே ஒரு படி உயர்ந்து நிற்பதற்காக தாய் திரு அவையானது ஒவ்வொரு வாரமும் நம்மை வழி நடத்துகின்றது. அந்த விதத்திலே இன்றைய வாரத்திலே மனமாற்றத்தோடு வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே அபிரகாம் அவருடைய வாழ்க்கையை அழகாக எடுத்துச் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அபிரகாமை அழைத்து அப்படி கூட்டிட்டு போய் வானத்தை நிமிர்ந்து பார் என்று சொல்லி, முடியுமானால் இங்கிருக்கின்ற விண்மீன்களை உன்னால் எண்ணி கணக்கிட முடியுமா என்று கேட்கிறார். அவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போக்கி ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய சந்ததியை இந்த வானத்து விண்மீன்களைப் போலவும் இந்த கடற்கரை மணலைப் போலவும் நான் பெரிதாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அவர் சொல்கின்ற வார்த்தையிலே அபிரகாம் நம்பிக்கை வைக்கின்றார். அந்த நம்பிக்கை வைத்த காரணத்தினால் பின்னாளிலே நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறவர் அபிரகாம் என்று இன்றும் அழைக்கப்படுகின்றார். Father of faith, Abraham is called father of faith. அந்த அளவிற்கு இருக்கிறார். அந்த அபிரகாமின் நம்பிக்கை. பிறகு கடவுளும் அவரும் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள். அபிரகாம் கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கின்றார். நம்பிக்கை, செவி கொடுத்தல். இன்றைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடிகளார் பிலிப்பிய சபைக்கு அந்த மக்களை நெறிப்படுத்துகின்றார். காரணம், அவர்கள் மனம் போன போக்கிலே வாழ்கிறார்கள், உலக போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறார், உங்களுக்கு வயிறே உணவாக மாறிவிட்டது, அழிவே உங்களுக்கு முடிவாக இருக்கின்றது, வயிறே உங்கள் தெய்வமாக இருக்கின்றது, மானக்கேடே உங்களுடைய பெருமையாக இருக்கிறது. அப்படின்னா என்ன சொல்றாரு? அவர்கள் செய்த பாவங்களை கண்டிக்கிறார். உலக போக்கியில் போறிய, ஒரு விதமான கடவுளுக்கு பிடிக்காத வாழ்க்கை வாழ்கிறீர்கள், பாவங்கள் மேல் பாவங்கள் செய்து கொண்டே இருக்கிறீங்க, வயிறு தான் தெய்வம்னு வயிற்றை வளர்க்குற கிளட்டனி மாதிரி பெருந்தினி பேராசை, வாழ்க்கையில் தசைக்கும் எலும்புக்கும் அந்த அதை போடுகின்ற அந்த அதுக்கு உணவாக ஒவ்வொரு இச்சைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால தான் கண்டிக்கிறார், வயிறே உங்கள் தெய்வமாக இருக்கிறது, மானக்கேடே உங்களுடைய பெருமையாக இருக்கிறது, அழிவே உங்களுடைய முடிவு என்று சொல்லி அவர்களெல்லாம் ஆன்மீக வழியிலே வழி நடத்துகின்றார். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்து தான் நம் மீட்பராம் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கின்றோம். அவரிலே நம்பிக்கை வையுங்கள். இந்த கீழுலகு சார்ந்தவற்றை நாடாதீர்கள், மேலுலகு சார்ந்தவற்றை எண்ணங்களையும் அந்த எதிர்பார்ப்புகளையும் கொண்டு வாழுங்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார் பவுலடிகளார். கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என்று அதற்கு செவி கொடுக்க அழைப்பு விடுக்கின்றார். பிரியமானவர்களே, கடவுள் மீது நம்பிக்கை, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். நான் சொல்கின்ற வார்த்தையிலே செவி கொடுத்து விண்ணுலகம் நோக்கிய மேலுலகு சார்ந்த எண்ணங்கள் சிந்தனையை வளர்த்து கொள்ளும்படி பவுலடிகளார் அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே இயேசு தாம் அன்பு செய்த மூன்று சீடர்கள் பேதுரு, யோவான், யாக்கோபை அழைத்து கொண்டு தாபோர் மலையின் உச்சிக்கு செல்கிறார். அங்கு ஜெபம் செய்கிறார். ஜெபம் செய்யும் பொழுது அவர் தோற்றம் மாறுகிறார், உருமாற்றம் அடைகிறார். எலியாவும் மோசேயும் அவரோடு பேசிக்கொள்வதாக இந்த சீடர்கள் அந்த இடத்திலே வெள்ளை வெள்ளையர் என காட்சி காண்கிறார்கள். பெரிய கார் மேகம் கவிழ்கிறது. கார் மேகம் கவிழ்கிற இடமெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே கடவுளுடைய பிரசன்னம் இருக்கிறது என்று அர்த்தமாக இருக்கின்றது. மலை இறைவனுடைய பிரசன்னம். அந்த மலை மீது ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். மூவரு கடவுள் அங்கே பேசுகிறார்கள். தந்தையாம் இறைவன் தூய ஆவியாரின் வழியாக மகனாகிய இயேசு கிறிஸ்து அங்கே தாபோர் மலையில் இருக்கின்றார். அப்பொழுது இந்த வார்த்தை தான் சொல்லப்படுகிறது, இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவருக்கு நீங்கள் செவி சாயுங்கள். இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவருக்கு செவி சாயுங்கள். அப்படி என்றால் அவருடைய தோற்றம் மாற்றம் நடைபெறுகிறது. மோசேயும் எலியாவும் சட்டத்தின் நிறைவாக இருக்கின்றார்கள். மோசே சட்டங்களின் பிரதிநிதியாகவும் எலிசா இறைவாக்கினின் பிரதிநிதியாகவும் இருந்து எல்லாம் பழைய ஏற்பாடும் நிறைவு பெறுகிறது. புதிய ஏற்பாடு ஆண்டவர் இயேசுவில் எல்லாமே கல்மினேஷன் ஆகிறது, அதனோட உச்சக்கட்டம். இப்படி இயேசுவில் எல்லாம் நிறைவேறுகிறது. இந்த கடவுள் தந்தை மூவொரு கடவுள், இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லப்படுகிறது.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார், கடவுள் வார்த்தைக்கு செவி கொடுத்தார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், நம்முடைய தாய்நாடு விண்ணகம், மேலுலக சார்ந்தவற்றை நாடுங்கள் என்று கடவுளுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், என்னுடைய அறைகூவலுக்கு செவி கொடுங்கள் என்று பவுலடியார் சொல்கிறார். நற்செய்தியில் மூவொரு கடவுள், இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்கிறார். நான் சொன்ன நிகழ்ச்சி, அந்த இளைஞன் பாவத்தை விட்டு விட்டாதான் நம்ம இயேசுவை பின்பற்ற முடியும். பாத்திரம் வெறுமனே காலியாக இருந்தால் தான் உள்ளே ஏதாச்சும் ஒரு பொருளை வைக்க முடியும். நாம் பாவங்களை எல்லாம் தூய்மையாக்க வேண்டும், பாவங்களை விட்டுவிட வேண்டும். இளைஞன் சொல்கிறான், பாவங்கள் என்னை பிடித்திருக்கின்றன, இருக்கக்கூடாது. நாம் பாவத்தை பிடித்திருக்கணும், பாவத்தை விட்டுவிட வேண்டும். எனவே இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்ப்போம், பாவத்தை விட்டு விடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.